கை தட்டுங்க. மற்றவங்களுக்கெல்லாம் பார்வைக்கு விடுங்க.
இளம் வீரர் சஞ்சய் குமார் தனது திறமையை வழுக்கு மரத்தில் ஏறி காட்டிக் கொண்டிருக்கிறார். ஆனால் மரம் வழுக்கிக் கொண்டே இருக்கிறது. சஞ்சய் குமார் தன்னுடைய திறமை முழுவதும் காட்டிக் கொண்டிருக்கிறார்.
முயற்சி எடு, முயற்சி எடு.
திரு சஞ்சய்குமார் சிறுவன் அவர் சிறுவனாக இருந்தாலும் முதல் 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 ஆளாக இன்று சஞ்சய்குமார் அவர்கள் வழுக்கு மரம் போட்டியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்.
முதலில்
தனது திறமையை தானே முன்னின்று முதலாக ஏறுகிறேன் என்று சிறப்பாக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். விடாமுயற்சியின் மொத்த உருவம் திரு சஞ்சய்குமார் அவர்கள்.
சிங்க களை இறங்குதா?
அடுத்தபடியாக ஆர்ச்சாமி அவர்கள். ஆர்ச்சாமி
மௌனகுரு.
ஆர்ச்சாமி அவர்கள்.
பெரிய பசங்க, சின்ன பசங்க
அடுத்தபடியாக ஆர்ச்சாமி அவர்கள்.
கலந்துக்கிட்டாலே பிரைஸ் தான். சட்டை கழட்டி கிளம்பு.
இப்பொழுது வழுக்கு மரம் ஏறி அடுத்து எல்லோரும் வழுக்கு மரம் ஏறும் நபர்களுக்கு கைதட்டி ஆரவாரம் செய்ய வேண்டும். ஏனென்றால் சிறுவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு உற்சாகம் கொடுத்தால்தான் அவர்களுக்கு எதிர்காலத்திலே ஒரு விடாமுயற்சியாக. அடுத்தபடியாக தர்சன் அவர்கள். தர்சன் தர்சன் அவர்கள். அடுத்தபடியாக தர்சன் அவர்கள்.
எல்லாம் சின்ன பசங்களா தான் இருக்காங்க, பெரிய பசங்க ஒருத்தரையும் பெரிய பெரியவங்க தான் ஏற முடியும்.
சுதர்சன் சுதர்சன் தம்பி சுதர்சன் சுதர்சன் அவர்களுக்கு கைதட்டி ஆரவாரம் செய்யுங்கள். சுதர்சன் தன் திறமையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். வழுக்கு மரம் ஏறுதல் என்பது பழங்காலத்திலிருந்து நடைபெறும் ஒரு அரிய நிகழ்வு. தனது விடாமுயற்சியில் தன்னம்பிக்கையாக சுதர்சன் அவர்கள் வழுக்கு மரம் ஏறி இந்த நிகழ்வை சிறப்பாக தொடங்கி இருக்கின்றார். அவருக்கு உறுதியாக நாம் கைதட்டி ஆரவாரம் செய்ய வேண்டும்.
ஒரு அஞ்சு பத்து அஞ்சு ஆறு பேர் ஏறிட்டாங்கன்னு வச்சுக்கோ, அதெல்லாம் போயிருவாங்க.
ஒவ்வொரு நபர்களுக்கும் சிறு குழந்தையானாலும் சரி பெரியவர்களானாலும் சரி கைதட்டி நீங்கள் ஆரவாரம் செய்ய வேண்டும். கைதட்டல் என்பது ஒரு கலை. கைதட்டினால் உங்கள் உடல் உறுப்புகள் அனைத்தும் சுகமாக இயங்கும். சுதர்சன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு கைதட்டுங்கள்.
பொங்கல் பொங்கல் வைத்த மகளிர்கள் பொங்கல் பானையை வீட்டிற்கு எடுத்துச் செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். பொங்கல் பானையை தேவையான அனைவரும் எடுத்துச் செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஏய்
பொங்கலை நகர கழகத்தின் சார்பாக வழங்குகின்ற அந்த ட்ரம்மிலே போட்டுவிட்டு உங்கள் வீட்டுக்கு தேவையான பொங்கலை எடுத்துக்கொண்டு சட்டியையும் எடுத்துக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்தபடியாக சதீஷ் அவர்கள். சதீஷ் சதீஷ் அடுத்தபடியாக சதீஷ் அவர்கள்.
மற்றவங்கள ஓரத்தில் நில்லுங்க, மற்றவங்கள மற்றவங்கள அப்படியே விவேக் அப்படியே ஓரத்தில் நிற்க சொல்லு எல்லாத்தையுமே.
அடுத்தபடியாக சதீஷ் அவர்கள். பார்வையாளர்கள் பார்வையாளர்களுக்கு வழிவிட்டு நிற்குமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். வழுக்கு மரம் ஏறும் ஏறும்போது உற்சாகமாக பொதுமக்கள் அனைவரும் கைதட்ட வேண்டும். கைதட்டல் சச்சின். அடுத்தபடியாக சச்சின். அடுத்து பெரிய வந்துருவாங்க. அடுத்து பெரிய சச்சின். சச்சின் அவர்கள் அடுத்தபடியாக. சச்சினுக்கு கைதட்டுங்கள். கரவொலி எழுப்புங்கள்.
ஓரத்தில் நில்லுங்க, ஓரத்தில் நில்லுங்க எல்லாரும் ஓரத்தில் நில்லுங்க, அந்த பக்கம் போங்க.
கரவு வழுக்கு மரம் ஏறுவர்களை பார்ப்பதற்கு தயவு செய்து வழிவிட வேண்டும். பார்வையாளர்கள் வழுக்கு மரம் ஏறும் நிகழ்வுகளை கண்டுகளிக்க தயவு செய்து வழிவிட்டு நிற்குமாறு ஒரு ஓரத்தில் நிற்க வேண்டும். சேர் போட்டிருந்தால் அவர்களுக்கு முன்னால் நிற்க வேண்டாம், தயவு செய்து பின்னால் நிற்க வேண்டும். அடுத்தபடியாக சச்சின் தொடர்ந்து முயற்சி செய்கிறார். சச்சினுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். சச்சின் சச்சின் எதிர்காலத்தில் சிறந்த ஒரு வீரராக வருவார் என்பதில் சந்தேகமில்லை.
எல்லாம் கை தட்டுங்க. எல்லாம் வர்ற பசங்களுக்கு உற்சாகப்படுத்துகின்ற அளவிற்கு கையை தட்டி அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும்.
அடுத்தபடியாக பொன்னுத்துரை அவர்கள்.
பொன்னுத்துரை,
பொன்னுத்துரை பொன்னுத்துரை அவர்களுக்கு தங்கள் கரவொலி எழுப்ப வேண்டும். பொன்னுத்துரை விடாமுயற்சியின் மறுபெயர்,
பொன்னுத்துரை எல்லாரும் கை தட்டுங்க. பொன்னுத்துரை,
ஆ இது வேணும்.
விடாமுயற்சியின் மறுபெயர் பொன்னுத்துரை. வழுக்கு மரத்தை தொட்டு கும்பிட்டு தனது இனிய ஒரு நிகழ்வை தொடங்கி இருக்கின்றார். ஒரு விடாமுயற்சியின் மறுபெயர் பொன்னுத்துரை.
இல்லைங்க, கீழே தொடச்சிக்கலாம், மேலே போகணுங்களா? எட்டு வரைக்கும் தான் தொடக்க முடியும்.
பொன்னுத்துரை கை தட்டுங்க. எல்லாரும் எல்லாரும் கை தட்டி அவர் உற்சாகப்படுத்த வேண்டும்.
பொன்னுத்துரை கைதட்ட வேண்டும். கைதட்டல் என்பது ஒரு கலை. கைதட்டினால் உங்களுக்கு நோய் நொடி என்றும் வராது. கைதட்டுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள்.
என்னாச்சு? அவ்வளோதானா?
அடுத்தபடியாக அருண் ஜமீன் ஊத்துக்குளி. அருண்.
வருவார் வருவார். இருங்க இருங்க இருங்க. வா வா வா, இந்த வா. எல்லாரும் மற்றவங்களாம் ஓரத்தில் நில்லுங்க.
வழுக்குமர நிகழ்வானது ஒரு பாரம்பரிய நிகழ்வு, தமிழரின் பண்பாட்டு நிகழ்வு. தமிழ் இலக்கியத்திலே, தமிழ் இலக்கிய வரலாற்றிலே வழுக்குமர நிகழ்வானது காலமும் காலமாக நடைபெறும் நிகழ்வு. இத்தகைய நிகழ்வினை இன்று சமத்துவ பொங்கலை முன்னிட்டு நகர கழகத்தின் சார்பாகவும் நகராட்சி சார்பாகவும் சிறப்பான முறையிலே பொதுமக்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த விழாவினை ஏராளமான பொதுமக்கள் கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். பொதுமக்கள் கண்டுகளிப்பதற்கு வசதியாக தாங்கள் வழிவிட்டு நிற்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஆ பொன்னுத்துரை. அடுத்தபடியாக பொன்னுத்துரை. அடுத்து அருண் அவர்கள். அடுத்து அருண் அவர்கள் வழுக்கு மரத்தில் தங்கள் வீரத்தை காட்டுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அடுத்து அருண்.
ராஜ்குமார், இங்க ராஜ்குமார் எங்க வரப்பட்ட ராஜு.
பார்வையாளர்கள் அதிகமாக இருக்காங்க.
அடுத்த பேர் அடுத்த பேர் படிங்க.
அடுத்ததாக அருண். அடுத்ததாக தமிழ் செல்வன். தமிழ் செல்வன் தயாரான நிலையிலே வழுக்கு மரத்தில் ஏறுவதற்கு தயாராக இருக்கிறார்.
கைதட்டுங்க, கைதட்டுங்க எல்லாரும்.
அவருக்கு கரவொலி அனுப்பி உற்சாகப்படுத்துமாறு, கரவொலிதான் ஒருவருக்கு மிகப்பெரிய அவருக்கு அங்கீகாரம். அந்த அங்கீகாரத்தை தாங்கள் கரவொலி எழுப்பி அவருக்கு வழுக்கு மரம் ஏறுவதற்கு தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அருணுக்கு அடுத்தபடியாக வழுக்கு மரத்தை ஏறுவதற்கு சின்ன அவர்கள் தயாராக இருக்கிறார். வழுக்கு மரம் ஏறுதலில் அருணுக்கு அடுத்தபடியாக சின்ன அவர்கள் தயாராக இருக்கிறார். வழுக்கு மரத்தின் உயரம் முப்பது அடி. முப்பது அடி உயர வழுக்கு மரத்தை தற்போதுதான் ஆறு அடியை தொட்டிருக்கிறார்கள். இன்னும் இருபத்தி நாலு அடி பாக்கி இருக்கிறது.
தம்பி
இருபத்தி நாலு அடி ஏறி அவர் மேலே உள்ள பரிசு தொகையான பத்தாயிரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
தம்பி பத்தாயிரம்
மேலே பரிசு தொகையான பத்தாயிரம் வைக்கப்பட்டுள்ளது.
பத்தாயிரம் போயிட்டு வரோம். ஆ கூட செல்ல கொடு.
தற்போதுதான் ஏழு அடி வரை ஏறி இருக்கிறார் அருண். ஏழு அடியுடன் திரும்பி பின்பு ஏறிக்கொள்ளலாம் என்று வந்திருக்கிறார். அடுத்ததாக சின்னு அவர்கள் தனது திறமையை காமிக்க உள்ளார். சின்னு அவர்கள்
எல்லாரும் கைதட்டுங்க.
எல்லாரும் கைதட்டி சின்னு அவர்கள் தனது திறமையை காமிக்க உள்ளார். வழுக்கு மரம் ஏறுதலில் பல்வேறு இடங்களில் பரிசுகளை தட்டிய சகோதரர் சின்னு அவர்கள் தனது திறமையை காண்பிக்கும் விதமாக ஏறுகிறார்.
சின்ன அவர்கள் வழுக்கு மரம் ஏற இருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு ஆரவாரமிக்க க-, கரகோஷத்தை எழுப்ப வேண்டும். பல சாதனைகளை செய்துள்ள சின்ன அவர்களுக்கு தாங்களும் ஒரு கரகோஷத்தை எழுப்பி, எழுப்பி அவர்களுக்கு ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
அது கஷ்டப்பட்டு பேசிட்டு இருக்கேன், தொடச்சிட்டு இருக்காரு.
இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் ராமர் பண்ணையிலே நடந்த வழுக்கு மரம் ஏறுகின்ற போட்டியிலே முதல் பரிசை பெற்றவர் இந்த வீரர் சின்னு என்பவர். அவர்தான் இன்றும் உங்கள் மத்தியிலே வழுக்கு மரம் ஏறுவதை உங்கள் மத்தியிலே காண்பிக்கப் போகின்றார். முதல் பரிசை ராமர் பண்ணையிலே வழுக்கு மரத்திலே முதல் பரிசை பெற்றவர் இந்த சின்னு அவர்கள்.
இது வழுக்கு மரம் மட்டுமல்ல, சறுக்கு மரமும் கூட. சறுக்கினாலும் வழுக்கு மரத்தில் ஏறி வெற்றி பெறுவேன் என்று விடாமுயற்சியாக தனது ஆயத்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார் சின்னு. இத்தகைய சறுக்கு மரத்திலே ஏறி உச்சியில் கட்டப்பட்டுள்ள பண முடிப்பை பெற வேண்டும் என்று எண்ணற்ற வழுக்கு மர வீரர்கள் இங்கே காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
கட்டி கட்டி போறது அப்படியே
தங்களை திறமைகளை வெளிப்படுத்த பொதுமக்கள் முன்னிலையிலே காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒவ்வொரு முறையும் நீங்கள் கரகோஷம் அளித்து உற்சாகம் செய்ய வேண்டும். எனவே தாங்கள்
குச்சி வச்சு கட்டி குச்சி வச்சு கட்டிக்கல.
இப்பொழுது சின்னு அவர்கள் வழுக்கு மரம் ஏற தயாராகிவிட்டார்கள்.
எல்லாம் கை தட்டுங்க,
ஆக்ரோஷமான கைதட்டல் தேவை, இன்னும் கைதட்டல் வேண்டும்.
எல்லாரும் கை தட்டுங்க. நல்லா ஒரு வீரரை உற்சாகப்படுத்த வேண்டும். பொள்ளாச்சி நகரத்திலே நம்முடைய நகர கழகத்தின் சார்பாக மிக பெரிய ஒரு போட்டியை நடத்துகின்றோம். அதில் ஏறுகின்ற அந்த வீரரை பாராட்டி எல்லாரும் கரகோஷம் எழுப்புமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மற்றவர்களை தள்ளி நின்னுங்க, பார்வையாளர்கள் கொஞ்சம் இடத்துல எல்லாம் நின்னுங்க.
சின்னு அவர்கள் விடாமுயற்சியாக வழுக்கு மரத்தில் பத்தாவது அடியை எட்டிவிட்டார் என்று எண்ணுகின்றோம்.
கால் அஞ்சாவது அடியே தான் இருக்கு.
ஒரு சிறப்பான போட்டி சமத்துவ பொங்கலை முன்னிட்டு பொள்ளாச்சி மாநகரிலே காலை முதல் ஆரம்பித்து பார்வையாளர்கள் பெருகிக் கொண்டே இருக்கின்றார்கள். தங்கள் திறமையை திறமைசாலிகள் வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். வழுக்கு மரம் ஏறும் நிகழ்வானது இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திரு சின்னு அவர்கள் பல இடங்களிலே பரிசு பெற்றவர். அவருக்கான ஆறுதலை நாம் தேர்தல் போல சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒரு திறமைசாலியை உற்சாகப்படுத்த வேண்டும். சிறிது நேரமானாலும் விடாமுயற்சியாக நான் இருந்து இந்த பரிசை வென்றே தீருவேன் என்று விடாமுயற்சியுடன் தமிழுக்கும் தமிழனுக்கும் பெருமை சேர்க்கும் விழா இந்த பொங்கல் திருவிழா. சமத்துவ பொங்கலாக இன்று பொள்ளாச்சி மாநகரிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த திருவிழாவை பொதுமக்கள் அனைவரும் கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். திரு சின்ன அவர்கள் வழுக்கு மரம் ஏறிக்கொண்டிருக்கின்றார். இந்த நிகழ்வினை தாங்கள் அனைவரும் கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அவரது சிறப்பான முயற்சிக்கு நீங்கள் ஒரு முறை அல்ல பல முறை கைதட்டல் ஆரவாரத்தோடு நீங்கள் இன்னும் முறை ஒரு முறை கைதட்டி அவர்களுக்கு உற்சாகம் கொடுங்கள்.
இதே ஐடியா பண்ணலாம்.
சிறிது நேரமானாலும் பரவாயில்லை. திரு சின்ன அவர்கள் விடாமுயற்சியாக தனது வழுக்கு மரத்தின் நிகழ்வினை போட்டியில் கலந்து கொண்டு சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு
ஏன் என்னாச்சு?
அடுத்தது அடுத்தது அடுத்த வீரர் அடுத்த வீரர்.
அடுத்தது ரெண்டு தொடச்சி வச்சுட்டாரா கொஞ்சம் ஏறிட்டாங்க படி.
அடுத்த வீரர் பாலமுருகன், சின்னத்துறை அருண், யாராவது ஏறுங்க. அடுத்த வீரர் அடுத்த வீரர் தமிழ் செல்வன். இரண்டாவது முறையாக தமிழ் செல்வன் இருக்கிறார். தமிழ் செல்வன்.
இரண்டாவது முறையாக தமிழ்ச்செல்வன் தனது முயற்சியை மேற்கொண்டுள்ளார்.
உதயசூரியன் அவர்கள் அடுத்தது ஏற தயாராக இருக்கின்றார். உதயசூரியன் வழுக்கு மரத்தில் பத்தாவதாக பெயர் கொடுத்துள்ள உதயசூரியன் அவர்கள். உதயசூரியன் கையை தூக்கவும். உதயசூரியன் கூட்டு வாங்க அவரை. பத்தாவது பத்தாவது ஆளாக நான் ஏறுகிறேன் என்று பெயரை கொடுத்தவர் தற்போது ஆளையே காணோம்.
கீழே இறங்கணும்.
அது தேங்காய் பஞ்சு, அது தேங்காய் ஒதுக்கிறோமில்ல, அதுதான் பஞ்சு. கீழே உனக்கு தேங்காய் விடாமல் இருக்கிற மாதிரி.
கால் கல் வலை போனாக்க கீழே இறங்கலாம் மரம்.